இந்த இடம்லாம் ஃபுல்லாக பாக்கு அந்த தேக்கு சாரி ரப்பர் தோட்ட விவசாயிக்கு நடக்குது. இந்த ஏரியாவில் ஃபுல்லாக பாருங்கள், பாக்கு மரங்கள், அப்புறம் தென்னைகள், தென்னை மரம், இதெல்லாம் ஃபுல்லாக தென்னை மரம்.
ஃபுல்லாக பாக்கு மரங்கள் இருக்குது. ரப்பர் எப்படி கடிச்சிருக்காங்கன்னு சொல்லு. ரப்பர் எப்படி
ரப்பர் வந்து இந்த மரத்தை அறுத்து இந்த கீழே ஒரு சின்ன ஒரு கப்பு மாதிரி வைப்பாங்க. அதில் அந்த பால் வடியும். அந்த பால் சேமித்து அந்த ஃபேக்ட்ரியில் கொடுப்பாங்க. இந்த ஃபுல்லாக பாரு, ஃபுல்லாக பாக்கு மரம்.
ஒரு படத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன்.
ஜூம் பண்ண முடியாது வண்டி.
பாக்கு மரம், ரப்பர் மரம்
ஆ சரி, ரப்பர் மரம், ரப்பர் மரம். இது ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக அதுதான். இந்த விவசாயம் ஃபுல்லாக இங்கே தான் நடக்குது. கேரளாவில் ஒரு இறைவன் கொடுத்துள்ள ஒரு இயற்கை வளம். இதை இந்த மக்களும் நல்லா பயன்படுத்துகிறாங்க இயற்கையை. ஏன்னா அது மாதிரி பூமி, செம்மண் பூமி, இதில் வந்து இந்த மரங்கள் தான் வளரும்.
எள்ளு தெரியும்,
ரம்புத்தான் ஃப்ரூட்டு, சக்கை எல்லாம்.
எள்ளு தெரியும்.
அப்புறம் வந்து பலாப்பழம் மரங்கள். இங்கே சக்கைன்னு பாருங்க மலையாளத்தில். இது ஃபுல்லாக ஒரு பள்ளியாசை கட்டுறாங்க.
ടെമ്പിൾ.
இதோட ஃபுல்லாக பாருங்கள் எல்லாம். அது சில பேர் விட அங்கே தங்கினவங்க பழைய தோட்டத்துக்காரங்க ஒரு வீடு கட்டிடுவாங்க கூட. மாதிரி சில இந்த மாதிரி பூமியில் இயற்கையாக நல்லா வளர தண்ணி வளங்கள் உள்ள பூமியாக இருக்குது. தண்ணி கொடுக்குறாங்க. இந்த சைடில் வாழைகள் மரங்கள். இந்த மாதிரி இந்த சைடு வாழை. இங்கே மெயினாக வாழை, பலாப்பழம், அப்புறம் ரப்பர் மரம். இது ஃபுல்லாக பாருங்கள் ரப்பர் மரம் ஃபுல்.
ரப்பர் மரம் எவ்ரி மந்த்து பலன் கொடுக்குமாண்ணா?
அது ஒரு டைமிங் இருக்குது, ஒரு டைமிங் இருக்கும்.
പാലോട്ട് റബ്ബർ ഇതാക്കൂല, ആട്ടം
அது பால் எடுப்பாங்க. தேங்காய்
അത് ഒരു വളർച്ച എത്തിക്കഴിഞ്ഞാൽ അത് പിന്നെ കണ്ടിന്യൂ ആയിട്ടുണ്ടാവും.
இது ஃபுல்லாக பாக்கு. சில பெரிய பெரிய தோட்டம் சில பேர் வச்சுருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு அவர்களுடைய ஒருத்தன் இப்ராஹிம், இவரோட தோட்டம் தான் அது. அவர் பிரதர் நோக்குறாரு. அதில் நமக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்துருக்குன்னு சொல்கிறாரு. அது இப்ராஹிம் கான் ஒரு பாதி தோட்டம் நமக்கு எழுதி தரேன்னு சொல்லியிருக்கு.
உங்களுக்கு பங்கு உண்டு. தமிழ்நாட்டுக்கு பாதி பங்கு.
அதை நமக்கு அதான் ഇവിടെ வந்து தங்கிட்டு அதை அந்த விவசாயத்தை பார்க்கணுங்கிறாரு.
നമ്മളെ ഊര് വിട്ടിട്ട് ഇവിടെ വന്ന സ്റ്റേ തങ്ങിയിട്ട് ഇവിടെ നമുക്ക് കല്ലുവലി, തമിഴ് ഊര് കല്ലുവലി.
ஐயோ
அப்படி சொல்லக்கூடாதா?
அண்ணா சொன்ன
സ്റ്റാലിൻ സ്റ്റാലിൻ.
தமிழ் மக்கள் தான் வாங்குது எங்களுக்கு.
தமிழ்ல ஒரு கல்யாணம் வந்து கேரளாத்தில்
ലൈവാ ലൈവാ.
யாரும் தவறாக நினைக்க இல்லை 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 வீடியோ தவறாக நினைக்காத.
வச்சிருந்தேன். யூடியூப் தான், ஒன்றும் இல்லை.
സ്റ്റാലിൻ കല്ലി വല്ലി.
நம்ம ஸ்டாலின் தலைவர்.
എന്താ പുതിയ കക്ഷി എന്താ TVK?
டிவிக்கு அது
കുറേ വോട്ട് പോകുമല്ലേ എന്തായാലും.
நோக்கா.
വിജയ് വിജയ് അല്ലേ ഇവർക്ക് TV
Vijay நீங்கள் இங்கே வாட்ச் பண்ணுதா கேரளாத்துலேருந்து?
അല്ല, പുതിയ കക്ഷി ഉണ്ടാക്കിയിട്ടില്ല അവന് TVK.
ஆ சரிங்க.
இதுவரை அவர்கிட்ட கட்சிൻ്റെ சிம்பிள் இதுவரை கட்சிൻ്റെ சிம்பிளும் கிட்ட கிட்டிட்டில.
തമിഴ് വെற்றி കളകം.
எங்கே இருக்குது?
இதை பாரு, இதை ஃபுல்லாக ரப்பர். இந்த கூட வச்சுருக்க பற்றியா கருப்பா?
பார்க்கவே இல்லை மாப்பிள்ள, தெரியவே இல்லை.
நீ அதை பார்த்துட்டு வாடா, தெரியும்டா.
நான் பார்க்குறேன், தெரியவே இல்லை.
நீ ஏன் தெரியாது? ஃபுல்லாக பாருங்கள். ஹேர் இந்த தான் கொல்ல ஹேர்.
மேலே ரெட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம்.